tamilkural நேயர்களுக்கு வணக்கம். நம்ம இன்று சந்திக்க இருக்கும் சிறப்பு விருந்தினர் மூத்த பத்திரிகையாளர் Ayyanathan அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம்.
இப்போ உத்தரப்பிரதேசத்தில் பாஜக வந்து இப்போ இந்த மாதிரியான ஒரு சரிவை நோக்கி போகுது அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்குது. இப்போ மகாராஷ்டிராலையும் கூட பாஜக பாதிக்க அடைந்து பார்க்குறோம். இந்த மாதிரி வட மாநிலங்களையும் வந்து பாஜக வந்து வலுவிழக்கிறதுக்கான காரணமாக என்ன இருக்குன்னு பார்க்குறேன்.
நான் ஏற்கனவே சொன்னது தான், இந்த தேர்தலில் வந்துட்டு பெரிய ஒரு மாற்றம் எது அப்படின்னம்னா, எதிர்கட்சிகள், பலமான எதிர்கட்சிகள் அதெல்லாம் இருந்தாலும் கூட மிகப்பெரிய மாற்றன்றது மக்கள் மதவாதத்தை தூக்கி அடித்தது தான். இல்லை, பீகாரில் அவங்க 30 இடம் வச்சுருக்காங்க, குஜராத்தில் 26 25 எடுத்திருக்காங்க, மத்திய பிரதேசத்தில் 29 29 ஜெயிச்சிருக்காங்க. இதெல்லாம் வெறும் இவிஎம்முடைய கபலீகரம். அப்படின்னா மராட்டியத்தில் ஏன் அவங்க வந்துட்டு 48ல் வெறும் 15 16 தான் ஜெயிச்சிருக்கிறாங்க சொல்லுங்கள்? ஏன் தோத்தாங்க சொல்லுங்கள்? ஹரியானால ஏன் 5 இடத்த இழந்தாங்க சொல்லுங்கள்? சரிதானே? பீகார்லேயும் 30 இடம் தவிர மற்றபடி தோத்துருக்குறாங்க தானே. அப்போ என்ன அர்த்தம்னா, மதவாதத்தினுடைய பிடி தளர்ந்து விட்டது. ரொம்ப அழகாக ராகுல் காந்தி சொன்னதுதான், பாஜகவை பார்த்து ஏமாந்து அதாவது அச்சமுற்ற காலம் மலையேறி போச்சு. இதுக்கு மேலே மக்கள் கவலைப்படாமல் இவங்களுக்கு எதிராக வாக்களிப்பாங்க, பேசுவாங்க, செயல்படுவாங்க. இதுதான் முக்கியம். இதற்கு மேலே மோடிக்கான எதிர்ப்பு, மக்கள் எதிர்ப்புன்றது மோடி போய் பேசக்கூடிய பொதுக்கூட்டத்திலேயே நடக்கும் பாருங்க, அந்த அளவுக்கு ஆகிப்போச்சு. ஆனால் இதை உணராம அவங்க என்ன நினைக்கிறாங்கன்னா, இன்னமும் நம்மளுக்கான ஆதரவு இருக்குன்ட்டு. எந்த பொருளாதார நன்மையும் மக்களுக்கு கிடைக்காமல், எந்த மேம்பாட்டையும் அவர்களுக்கு தராமல், சும்மா நான் வந்துட்டு உங்களுக்கு வீடு கட்டி தந்தேன், உங்களுக்கு தண்ணியை கொண்டாந்து தந்தேன், உங்கள் வீட்டுக்கு நான் மின்சாரத்தை கொண்டாந்து கொடுத்தேன், உங்களுக்கெல்லாம் இலவசமாக வந்துட்டு நான் வந்துட்டு கேஸ் இணைப்பு கொடுத்தேன் அப்படிலாம் சொல்கிறதெல்லாம் எடுப்படாது. முதல்ல வேலை எங்கே போச்சு? இன்னைக்கு 1000 வேலைக்கு வந்துட்டு பல்லாயிரக்கணக்கான பேர் திரண்டு வந்ததப்பா.
குஜராத் மாடல்.
அதான் என்னடா மாடல் உங்களுக்கு? ஓ, படிச்சுட்டு வரக்கூடிய ஒரு இளைஞனுக்கு வந்துட்டு உடனடியாக வேலை வாய்ப்பு கொடுக்கக்கூடிய அளவுக்கு இல்லைன்னா நீ என்ன 5வது வளர்ந்த பொருளாதாரம்? இதுதான் இங்கே பெரிய கேள்விக்குறியாகுது. புரியுதுங்களா? ஸோ அதனால் தோத்த மோடி இன்னைக்கு ஜெயிச்சா மாதிரி காட்டி ஆட்சியில் உட்கார வச்சிருக்கிறாங்க. பார்க்கலாம், இது அடிபடும். இதெல்லாம் வந்துட்டு இதுக்கு மேலே மக்களை ஏமாற்ற முடியாது. இதுக்கு மேலே இந்த டிவி இதெல்லாம் வந்துட்டு வச்சுக்கிட்டு எதையும் பண்ண முடியாது. நீங்கள் என்ன வேணாலும் டிவியில் வாதிக்கலாம், என்ன வேணாலும் நீங்கள் பெருசாக்கலாம். ஆனால் உண்மையில் மக்களுடைய பிரச்சனை, அடிப்படை பிரச்சனையில தான் அவங்க ஆட்சியை பார்ப்பாங்க. அந்த இடத்துல பிஜேபி என்றைக்கோ தோற்றுவிட்டது. அதுதான் அந்த நாடாளுமன்றத்தில் அவங்களுக்கு ஏற்பட்ட அந்த பின்னடைவினுடைய அடிப்படை. இதைத்தான் நம்ம பார்க்கணும், புரிஞ்சுக்கணும்.
இப்போ மக்களவையில் வந்து மெஜாரிட்டி இல்லை பாஜகவுக்கு அப்படிங்கிற மாதிரி ஒரு விஷயம் இருக்கும்பொழுது, இப்போ மாநிலங்களவையிலையும் வந்து அவங்களுக்கு மெஜாரிட்டி எடுத்து வலுவிழந்து இருக்கிறாங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு செய்தி.
அது அந்த மாநிலங்களவையில் இருக்கக்கூடிய அந்த முன்னாடியே அவங்களுக்கு பெரும்பான்மை இல்லை தான் மாநிலங்களவையில். ஆனால் அவங்க ஏன் பண்ணாங்கன்னா, இப்போ பாஜக கண்டு ஒரு அச்சம் இருந்துச்சு. இப்போ பாஜகவுக்கு வெளியில இருந்துட்டு ஆதரவு கொடுத்துட்டு இருந்த ஜெகன்மோகன் ரெட்டி ஆகட்டும், அவருக்கு 12 எம்பி இருக்கிறாங்க. அல்லது பிஜு ஜனதா தளம் ஆகட்டும், அவங்க 9 எம்பி இருக்காங்க. அந்த 21 பேரும் அவங்க சைடில் நின்னாங்க, மோடியோட நின்னாங்க. இப்போ யாரும் மோடியோட நிற்கலை. ஜெகன்மோகன் மட்டும் அப்படியே பயந்து அப்படி அப்படியே தயங்கிட்டு இருக்கிறாரு. ஸோ இன்னைக்கு இருக்கிற நிலை என்னன்னா, எந்த இடத்துலையும் மோடியை பார்த்து பயப்படுற நிலை இல்லை. அது மோடியே உணர்ந்துட்டார். அதனால தான் பார்த்தீங்கன்னா பட்ஜெட் தொடர்பான ஒரு அமைச்சரவை அதிகாரிகள் கூட்டத்தை வந்துட்டு அவர் கூட்டி அவ்வளோ பெரிய மேட்சையில் ஒரு கூட்டம் நடத்தியிருக்கிறாங்க முதல் முறையாக. இந்த 10 ஆண்டுகளில் நடக்காது, இப்போ நடக்குது. ஏன்? பயம், அச்சம். ஆட்சி எழுந்துட்டா இவங்களால் இருக்க முடியாது, சும்மா விட மாட்டாங்க. ஒன்று ஒன்றுத்துக்கு ஒரு ஒரு வழக்குக்கு இவங்க போனாங்கன்னா பதில் சொல்லி முடிக்கிறதுக்கே 10-15 வருஷம் ஆகும். அதுக்கப்புறம் மறுபடியும் இவங்களுடைய அரசியலுக்கான முற்றுப்புள்ளி வந்து விட்டது. இதான் the beginning of the எண்டுன்னு சொல்லுவாங்க இல்லையா, முடிவின் தொடக்கத்தில் தான் அவங்க உட்காந்துட்டு இருக்கிறாங்க. ஸோ இதுதான் முக்கியமான ஒரு காரணம். அதனால் நீங்கள் கேட்ட கேள்வி, ராஜ்யசபாவில் அவங்களுக்கு பெரும்பான்மை இல்லைன்னா அவ்வளோதான், அவங்க ஒன்றும் சட்டம் இயற்றக்கூடிய எந்த வேலையும் வந்துட்டு செய்ய மாட்டாங்க. இதுக்கு மேலே ஒரே நாடு ஒரே தேர்தல், நாடு தழுவிய அளவில் ஒரே ஒரு கோடு தான், சிவில் கோடு, இதுக்கெல்லாம் வரமாட்டாங்க இப்போதைக்கு. இப்போதைக்கு என்ன பண்ணுவாங்க, என்னென்ன செஞ்சு மக்களை ஏமாற்றலாம், அதுதான் இந்த பட்ஜெட்டு. இந்த பட்ஜெட்டில் பார்த்தீங்கன்னா ஏமாற்றக்கூடிய அறிவிப்புகள் கொஞ்சம் வரும் மக்களுக்கு. சகர தண்ணி தடவுவாங்க. முன்னாடி போனீங்களா ஆயுஷ்மான் பாரத், உலகிலேயே பெரிய நலத்திட்டம் இதுதான் அப்படிலாம் வந்துட்டு சொன்னார் இல்லையா, அதெல்லாம் வந்துட்டு இப்போ நடக்காது. இப்போ எது பண்ணாலும் உடனடியாக அங்கேயே விவாதம் நடக்கும். ராகுல் காந்தி பேசுவார், அகிலேஷ் யாதவ் பேசுவார், டிஆர் பாலு பேசுவார், ஆ ராசா பேசுவார், இன்னும் பலரும் இறங்கி டமால் டிமில் நடிப்பாங்க. இதெல்லாம் ரொம்ப கஷ்டம். அவங்களுக்கெல்லாம் பதில் சொல்லவே தெரியாது. ஏன்னா மக்களுக்காக எதையும் செஞ்ச ஒரு அனுபவமே இல்லாத ஒரு கட்சி ஆட்சியில் இருக்குன்னா பாஜக தான், மோடி தலைமையில் இருக்கிற ஆட்சி தான். ஸோ அதனால் இது உங்களுக்கு ரொம்ப கஷ்டம். இது நான் யதார்த்தத்தை பேசுகிறேன், அவ்வளோதான்.
மூன்றாவது முறையாக பிரதமராக இருக்காரு மோடி அவர்கள். இந்த நிலையில வந்து ஒரு மும்மடங்கு நான் வேலை செய்வேன் அப்படின்னு சொல்லி ஒரு விஷயத்த வந்து சொல்லியிருந்ததை பார்க்க முடிஞ்சுது. இந்த நிலையில இந்த மெஜாரிட்டி இன்மை, அப்புறம் இந்த மாதிரியான அங்கங்க மாநிலங்கள்ல பாஜகவோட வலு விழுந்து இருக்கிறது அப்படிலாம் வந்து அவருக்கு என்ன மாதிரியான விஷயங்களை சொல்லுதுன்னு பார்க்கலாம்.
அதாவது அவர் மூன்றாவது வருடம் 3 மடங்கு வேலை செய்வான்னு ஏற்கனவே 2 முறை தேர்ந்தெடுத்தார், 2 மடங்கு வேலை செஞ்சார் அவர். என்ன பலன் கிடைச்சது? 10 ஆண்டு கால ஆட்சியில் என்ன செஞ்சீங்க? என்ன மக்களுடைய வாழ்க்கையில் ஏற்பட்ட மேம்பாடு என்ன? மக்களுடைய வருவாய் எங்கே பெருகுச்சு? எங்கே அதை பற்றி பேசவே இல்லையே நீங்கள். அப்புறம் நான் 3 மடங்கு வேலை செய்வேன், அடுத்த முறை பாருங்கள் 47 இந்த நாடு வல்லரசு, உலகத்திலேயே இதான் வல்லரசு. இதெல்லாம் இன்னைக்கு போயிட்டு மறுபடியும் ஆம் சிட்டியில் போடுறீங்க. இந்த நாட்டால் அணு உலைகளை உருவாக்க முடியும், உருவாக்கி வெளிநாடுகளுக்கு கொடுக்குது. அருமையான அணு உலைகள், ஃபெயிலியர் ஆகாத அணு உலைகள் இந்த நாடு செய்து, அதை விட்டுட்டு நீங்கள் போய்ட்டு ரஷ்யா கிட்டேருந்து வாங்கி போட்டுறீங்க. அப்புறம் நீங்கள் எப்படி வல்லரசு ஆவீங்க?
சொல்லுங்க. ட்ரோனை கூட கண்டுபிடிக்க முடியாது அவங்களால. ட்ரோனை கூட நீங்கள் வந்துட்டு அமெரிக்காவுக்கு போக முடியுமா? இந்த இடத்துலையும் வந்துட்டு விமான தாங்கி போருக்கு அப்புறம் இந்தியாவை உருவாக்கக்கூடிய வல்லமை இருக்குது. டிஆர்டிஓன்னு சொல்லக்கூடிய defence research and development organisation இருக்குது. அது எவ்வளோ விடயங்களை பண்ணி, எவ்வளோ மிசைல், எவ்வளோ பெரிய ராக்கெட்ஸ் எல்லாம் உண்டு பண்ணி கொண்டாந்து சோதிச்சு வெற்றிகரமாக எல்லாத்தையும் எடுத்துட்டு நம்மளுடைய படைபலத்தில் சேர்த்துருச்சு. ஆனால் நீ வெளிநாட்டில் போயிட்டு நீங்கள் கையெழுத்து போட்டுட்டு இருக்கிறீங்க. அப்போது ஒரு அடிமையால் ஒரு சுதந்திரத்தை கொடுக்க முடியாது. அவரே அடிமையாக இருக்கார், அடிமைப்பட்டு கிடக்கிறார். ஒரு வருத்தத்தோடு தான் நான் சொல்கிறேன். அப்புறம் இவரால் எப்படி இந்த நாட்டுக்கு வந்துட்டு ஒரு மேம்பட்ட நிலையை கொண்டு வர முடியும்? ஒரு ஐடியாவே இல்லையே உங்ககிட்ட. இருக்கிற பொதுத்துறை நிறுவனங்கள் எல்லாம் விற்கிறீங்க. ஒரு நாடு இங்கே அமெரிக்காலேருந்து ஒரு நிறுவனம் வருது, அது வந்துட்டு இங்கே சிப் மேனுஃபேக்சரிங் பண்ணுது. தமிழ்நாட்டுக்கு வர்றது குஜராத்துக்கு கொண்டு போனீங்க. அவன் 21,000 கோடி இன்வெஸ்ட்மெண்ட்டுன்னு சொன்னான், வெறும் 4,000 கோடி தான் இன்வெஸ்ட் பண்ணுறான். மீதி 16,700 கோடி குஜராத் மாநில அரசும் மோடி அரசும் மானியமாக கொடுத்துருக்குறாங்க. அவனுக்கு 70% மானியமாக கொடுக்குறீங்க அப்படின்னம்னா, கொடுத்தா 5000 பேருக்கு அவன் வேலை தருவான்னா, அதான் இவர் ஹெச்டி தேவேகவுடா, தேவேகவுடாவுடைய பையன் ஹெச்டி குமாரசாமி, அவர் என்ன சொல்கிறாருன்னா, இந்த பணத்தை தூக்கி நம்ம சிறு நடுத்தர தொழில்களுக்கு கொடுத்தாங்கன்னா இதை விட நிறைய வேலை வாய்ப்பு உருவாக்குவாங்களேன்னாரு அவர். அப்புறம் நாக்கு கடிச்சுக்கிட்டார், ஐயோ இப்படிலாம் நான் வந்துட்டு வெளியில் பேச மாட்டேன் இதுக்கு மேலே அப்படிலாம் சொன்னார். ஆனால் உண்மையை ஏதோ ஒன்று பேசிவிட்டார். ஸோ இதுதான் நடக்குதுங்க. ஸோ இந்த அரசுனால எதுவுமே நடக்காது. வெளிநாட்டு சக்திகளுக்கு உதவுவாங்க, அவ்வளோதான். அவன் 5000 பேருக்கு வேலை கொடுக்குறான், செஞ்சு முடிச்சுட்டு ஒரு 10 வருஷத்தில் மூடிக்கிட்டு போனால் கூட ஒன்றும் கிடையாது. அதுக்கேற்ற மாதிரி மெமரண்டம் ஆஃப் அண்டர்ஸ்டாண்டிங் இருக்கும். அவ்வளோ பேரும் நடுத்தருவில் நிற்பாங்க. ஃபால்கான் செயலியாங்க, ஃபாக்ஸ்கானா அது செயலியாங்க. அப்போ அந்த மாதிரி தான் எல்லாமே போகும். அதனால் இவங்களுடைய முன்னேற்றத்திற்கான அந்த முதலீட்டை வைத்து முன்னேற்றம் என்கின்ற அந்த திட்டமானது ஒரு காணல் நீர் மிராஜ் வர முடியாது.
இப்போ இந்த ஆட்சியில் நடக்கக்கூடிய இந்த வெளிநாட்டிலிருந்து முதலீட்டை வந்து இழுப்பது, அப்புறம் வந்து வெளிநாட்டு நிறுவனங்களை இங்கே கொண்டு வருவது அப்படிங்கிறதெல்லாம் வந்து மக்களிடையே வந்து எந்த ஒரு இதையும் கிரியேட் பண்ணாதுன்னு பார்க்குறீங்க.
இந்தியா எதிர்பார்க்கக்கூடிய வேலை வாய்ப்பு பெருக்கத்தை கொடுக்கணும் அப்படின்னம்னா இந்திய ஒன்றிய அரசே ஒரு பெரிய எம்ப்ளாயராக ஆகணும், இண்டஸ்ட்ரியை தொடங்கணும். அதனால தான் நேரு, நேருக்கு அப்புறம் இந்திரா காந்தி, இந்திரா காந்திக்கு அப்புறம் விபி சிங்கு, அது ராஜீவ் காந்தி, எல்லாருமே அது வரைக்கும் மன்மோகன் சிங்லேருந்து முடிஞ்சு போச்சு, கிடையாது. அவங்கெல்லாம் என்ன பொதுத்துறை நிறுவனங்களை உருவாக்கி அதன் மூலமாக கனரக தொழில் வளர்ச்சியை வந்துட்டு ஊக்குவித்து வேலை வாய்ப்பை நிறைய கொடுத்தாங்க, இன்சூரன்ஸில் கொடுத்தாங்க, எல்லாமே பண்ணாங்க. நீங்கள் என்ன பண்ணுறீங்க, முதலீட்டுக்கு முதலீட்டுக்கு அப்படின்னு சொல்லி அவங்களுக்கு கொடுத்து அவங்க இங்கே வந்து ப்ராஃபிட் அள்ளிக்கிட்டு போகிறதான் பார்க்குறாங்களே ஒழிய வேலை வாய்ப்பு கொடுக்கறது இல்லை. எங்களுக்கு ஒன்றும் தேவையில்லைன்ட்டானா முடிஞ்சு போச்சு.
ஒரு சில வங்கிகளை காலி பண்ணீங்க, என்னாச்சு? அந்த வங்கிகள் இருந்த ஊழியர்கள் எல்லாம் காலி. பிஎஸ்என்எல்லேருந்து 80,000 பேரை வேலையற்றவர் ஆக்குனீங்க. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா பிஎஸ்என்எல் நோக்கி எல்லாம் போகிறான். ஏன்னா மற்ற நிறுவனங்கள்லாம் ஜியோவும் ஏர்டெல்லும் அப்புறம் வோடஃபோன் இந்தியாவும் அவங்க என்ன வோடஃபோன் ஐடியாவும் என்ன பண்ணுறாங்க, டேரிஃப் ஏற்றுட்டாங்க. எல்லோரும் பிஎஸ்என்எலுக்கு ஓடுறாங்க. பிஎஸ்என்எலுக்கு ஸ்ட்ரென்த் இல்லை, அதை எடுத்துட்டீங்க நீங்கள். ஸோ இந்த மாதிரி தான் பண்ணிகிட்டு இருக்கிறாங்க. இது வந்துட்டு நாட்டுக்கு பண்ணுறது நன்மையாக கேடா? ஸோ இப்படிப்பட்டவருடைய ஆட்சி வந்துட்டு எப்படி நீடிக்கும், எப்படி மக்கள் மீண்டும் வாக்களிப்பாங்க? அதனால சொல்கிறேன், it is the beginning of the end. இவர்களுடைய முடிவின் தொடக்கத்தில் தான் இவங்க நின்றுட்டு இருக்கிறாங்க. கட்டாயம் முடிஞ்சிருவாங்க உங்களுக்கு.
இப்போ கடந்த காலங்களில் வந்து பாஜக ஆளக்கூடிய மாநிலங்களுக்கு மட்டும்தான் வந்து நிதி அதிகமாக ஒதுக்கப்படுது அப்படிங்கிற மாதிரியான ஒரு விஷயம்லாம் வந்து இருந்தது. இப்போ வரக்கூடிய நிதி அப்படிங்கிறது வந்து எந்த மாதிரியான பகிர்ந்தளிக்கப்படும் பார்க்குறோம்.
இல்லை, அது ஏற்கனவே தெரிஞ்சு போன விஷயம். இவங்க வந்துட்டு உத்தரப்பிரதேசத்துக்கு எவ்வளோ ஒதுக்குறாங்க, தமிழ்நாட்டுக்கு எவ்வளோ ஒதுக்குறாங்க, தமிழ்நாடு எவ்வளோ வருவாயை கொடுக்குது, அதில் எவ்வளோ அது பெறுது அப்படின்றதெல்லாம் அவங்க வந்துட்டு ஒரு ஒரு கால்குலேஷன் வச்சுட்டு இருக்கிறாங்க. ஃபினான்ஸ் கமிஷனை வச்சு நிறைய பாப்புலேஷனு, பின்தங்கிய நிலை, இதெல்லாம் நெகட்டிவான ஃபேக்டருக்கு வந்துட்டு பாசிட்டிவான மார்க்கு கொடுக்குறாங்க. பாசிட்டிவான ஃபேக்டர்ஸ்க்கு வந்துட்டு நெகட்டிவ் மார்க் கொடுக்குறாங்க. நல்லா இந்திய தமிழ்நாடு நல்லா உற்பத்தியில் வளர்ச்சி இருந்திருக்குதா, அப்போ அவங்களுக்கு வந்துட்டு வரி பகிர்வு குறைவு. உற்பத்தி வளர்ச்சியில் பின்னாடி இருக்குதா, அவங்களுக்கு வந்துட்டு வரியில் ஜாஸ்தியாக கொடு. அப்போ எதுக்கு அதில் ஜாஸ்தியாக கொடுக்கணும்? பீகாரில் தான் ரொம்ப பின்தங்கி இருக்குது, அது கொடுக்கணும். அப்புறம் எங்கே நிறைய பாப்புலேஷன் இருக்குது உத்தரப்பிரதேசம், அவங்களுக்கு கூடுதலாக கொடு. எங்கே பாப்புலேஷன் கட்டுப்படுத்தப்பட்டிருக்கு தமிழ்நாட்டில், அவங்களுக்கு கம்மியாக கொடு. எங்கே கம்மியாக இருக்குது இதில் பாப்புலேஷனு கேரளாவில் இருக்குது, அவங்களுக்கு கம்மியாக கொடு. இதெல்லாம் ஒரு சரியான முறையாது வரக்கூடிய வருவாயை. ஆனால் அவங்க என்ன பண்ணுறாங்க, ஒரு 9-10 மாநிலங்கள்லாம் அவங்களுடைய ஆட்சி இருக்குது, அதை வச்சுக்கிட்டு அதை பேலன்ஸ் பண்ணி இந்த மாதிரியான ஒரு அநியாயத்தை நிலைப்படுத்தி வச்சுருக்கிறாங்க. ஸோ இதுக்கெல்லாம் ஒரே வழி மக்கள்கிட்ட தான் அந்த சாவி இருக்குது. பிஜேபியை வரக்கூடிய தேர்தல்கள் ஒவ்வொன்றதுலையும் மக்கள் தோற்கடிச்சுக்கிட்டே இருப்பாங்க பாருங்க. ஒன்றும் பரப்புரையெல்லாம் பண்ண வேணாம். மோடி வந்தால் இன்னும் சுத்தமாக புரியுதுங்களா, கவலை அளிக்கக்கூடிய நிலையில் இருக்கிறது வந்துட்டு கடைசியில் வந்துட்டு இளவு நிலைக்கு போயிடும் பிஜேபி. அந்த அளவுக்கு வந்துட்டு தோற்கடிக்கப்படும். அது வந்துட்டு இருவேறுபட்ட கருத்தே இல்லை. அதுதான் அந்த 4 மாநில தேர்தலெல்லாம் நடக்க போது பாருங்க.
இப்போ சென்ட்ரல் கவர்மெண்ட்டோட ஸ்கீமான PM Sri schools அதில் வந்து தமிழ்நாடு அரசு சேரலை அப்படின்னு சொல்லிட்டு பள்ளி கல்வித்துறைக்கு தரக்கூடிய 2000 கோடி ரூபாயை வந்து நிறுத்தி வச்சதா வந்து ஒரு செய்தி.
பாருங்க, கல்வியை வந்துட்டு மேம்படுத்தி கொண்டு போகிறது, ஒரு கல்வி திட்டத்தை வகுப்பது, இதெல்லாம் வந்துட்டு அந்தந்த மாநில அரசுகளுக்கான அதிகாரத்துக்கு உட்பட்டதாக மாறணும். இப்போ எல்லாத்தையும் நம்ம மேலே திணிச்சு ஒரு சாதாரண லேசாக கல்வி கற்றவனாக இருந்தால் போதும், பெரும்பகுதி பாப்புலேஷன். ஏன்னா உடல் உழைப்பை தர்ற மாதிரி, சொன்னதுக்கு ஏற்ற மாதிரி அவங்கள வடிவமைச்சுக்கிற மாதிரி, அதுக்கான கல்வி சொன்னதை ஆங்கிலத்தில் புரிஞ்சுக்கிற மாதிரி, இந்த மாதிரி ஆட்களை தான் மோடியினுடைய தேச கல்விக் கொள்கை தீர்மானிக்கிறது.
நம்ம மேம்பட்ட ஒரு கல்விக்கு வரணும் அப்படின்றத தடுக்கிறதுக்காகத்தான் நீட்டு எல்லாமே அந்த தேர்வுகள்லாம் அதுக்கு தான் நடந்துருக்குது. ஸோ அறிமுகப்படுத்தியிருக்கிறாங்க. அதனால் படித்தவன் பணக்காரன் தான் இருக்கிறவன் படித்தவனாக இருப்பான். அவனும் வந்துட்டு பார்த்தீங்கன்னா நாட்டுப்பற்று, கிராமப்பற்று, நகரப்பற்றுலாம் இருக்காது அவனுக்கு. அவன் பாட்டுக்கு வருவான், கொள்ளையடிப்பான், போய்கிட்டே இருப்பான். புரியுதுங்களா? இப்போ கிராமத்தில் இப்போது அனிதான்ற ஒரு பெண்ணு செத்து போயிட்டா. அனிதா இருந்தால் அன்றைக்கி டாக்டரு இருந்தால் பார்த்தீங்கன்னா பெரம்பலூரில் ஒரு கிராமத்தில் அவள் வந்துட்டு ட்ரெஸ்ஸை போட்டுக்கிட்டு மருத்துவ ஆடை தரிச்சுக்கிட்டு அவள் வந்துட்டு வேலை செஞ்சுருப்பாள். இன்னும் பிரபு வரைக்கும் எவ்வளோ பேர் அவங்களாம் இருந்தாங்கன்னா இங்கே வேலை செய்வான். ஏன்னா இந்த நாடு கல்வியை கொடுத்துச்சு, இந்த நாடு என்னை மருத்துவனாக்கிச்சு அப்படின்ற ஒரு பற்று இருக்கும். பணத்தை செலவு பண்ணி கோச்சிங் சென்டரில் படிச்சுட்டு டாக்டர் ஆகி அப்படியேப்பட்டவங்கெல்லாம் வந்துட்டு அப்படியேப்பட்டவன் என்ன பண்ணுவான், வெளிநாட்டில் ஏதாவது வேலை கிடைச்சா ஓடுவான். இல்லாட்டி நகர மையங்கள்லேயே அவன் இருப்பான். அவனுக்கு பணம் இருக்குது, எங்கேயாவது ஒரு டிஸ்பென்சரி திறந்து வச்சுட்டு உட்காருவான். இல்லை தனியார் மருத்துவமனைகளில் போய்ட்டு அவன் வேலைக்கு சேருவான். நாட்டுக்கு எந்த பலனும் கிடைக்காது. அங்கே போகணுன்னா காசு வேணும். ஏன்னா அவனே காசு கொடுத்தா வந்துருக்கிறான், காசு சம்பாதிக்க தான் பார்ப்பான். அப்போ இதில் எங்கே மருத்துவன்ற ஒரு சேவை வந்துட்டு அந்த இலக்கு எப்படி நிறைவேறும் சொல்லுங்க பார்ப்போம். ஆகாது.
இல்லை, இப்போ வந்து மின்சார கட்டணம் கூட உயர்த்தி இருந்ததை பார்த்தோம். அதனால வந்து தமிழ்நாடு அரசு மேல வந்து நிறைய விமர்சனங்கள் வைக்கப்பட்டது. இப்போ இதற்கு கூட மத்திய அரசின் அழுத்தம் தான் காரணம் அப்படின்னு, நீ வந்து விலை ஏத்தலை அப்படின்னா வந்து ஏதாவது சொல்லியிருப்பாங்களா அப்படிங்கிற மாதிரியான விஷயம் போகுது.
இல்லை, நீ கட்டணத்தை உயர்த்தலை அப்படின்னோம்னா உனக்கு கடன் வாங்குறதுக்கான அனுமதியை ஆர்பிஐ உனக்கு தராது. அதனால் கட்டணத்தை உயர்த்து. ஏன் உயர்த்து? உனக்கான கடன் நிறைய ஆகிப்போச்சு. ஸோ நீ இப்போ வந்துட்டு ரன் பண்ணுறதுக்கு வந்துட்டு கடன் வேணும். கடனை வாங்கணும் வங்கிகளில் அப்படின்னோம்னா அந்த கடனை திருப்பி கட்டக்கூடிய எபிலிட்டி உனக்கு இருக்குன்னு காட்டுறதுக்கு உடனே மின் கட்டணத்தை உயர்த்து. இதுதான் சொல்லுது. நான் என்ன கேட்குறேன் தமிழக அரசை பார்த்து, உனக்கு முதல்ல ஏன் கட்டணத்தை உயர்த்த வேண்டிய அவசியம் ஏற்பட்டுச்சு, எதுக்கு கடன் வாங்க வேண்டிய நெசசிட்டி ஏற்பட்டுச்சு, அதை முதல்ல சொல்லு. இந்த 30 ஆண்டு காலத்தில் 1991 இருந்துட்டு 2024 வரையிலான 33 ஆண்டுகளில் இந்த இபியில் நடந்தது என்ன, எதனால் இவ்வளவு லாஸு, எதனால் இவ்வளவு அக்குமுலேட்டட் லோனு, எதற்காக இவ்வளவு கடனை கட்டுறீங்க அப்படின்றத ஒரு வெள்ளை பேப்பரை தெளிவாக நீங்கள் எடுத்து விடுங்க. அதை விடாத மக்கள் நோ கட்டாத ஒன்றும் இல்லை. இவங்க விவசாயத்துக்கு நாங்கள் இலவசமாக மின்சாரம் கொடுக்குறோன்னு அடிக்கடி சொல்கிறாங்க. அதுக்கு பார்த்தீங்கன்னா அரசு கொடுக்கக்கூடிய மானியம் வெறும் 7000 கோடி தான். அல்ல, அதுக்கான செலவு வந்துட்டு பார்த்தீங்கன்னா 7000 கோடி தான். மற்றபடி எல்லாமே கட்டுறான், எல்லாருமே பில்லை கட்டிட்டு தான் எல்லாத்தையுமே பண்ணிட்டு இருக்கிறான். அப்போது இது ஒரு பெரிய விடயமே கிடையாது. அப்போ எதனால் வந்துட்டு இந்த மாதிரி ஒரு லாஸ் ஆச்சு, எங்கேருந்து இழப்பு ஏற்பட்டுச்சு, எதுக்காக இவ்வளோ கடன் வாங்கினீங்க, அதெல்லாம் சொல்லுங்கள். அதெல்லாம் சொல்லாமலே 20 பைசா தான் ஏற்றிருக்கிறோம், 30 பைசா தான் ஏற்றிருக்கிறோம், அதிகபட்சம் 80 பைசா தான் ஏற்றிருக்கிறோம் 1000 யூனிட்டுக்கு மேலே அப்படின்னா இது என்ன? அது காரணத்தையே சொல்லாமல் கட்டண உயர்வு பண்ணுறதுன்றது முதல் தப்பு. அப்புறம் ஒன்றிய அரசு உங்க எப்படி இதில் தலையிடுறான்? ஏன்னா நீ வந்துட்டு கடன் வாங்கி கடன் வாங்கியே சமாளிக்க பார்க்குற. ஒன்றும் இல்லை, எவ்வளவோ இடங்கள் இருக்குது, கோட்டக்பா மாதிரி பல இடங்கள் இருக்குது. அந்த இடங்கள்ல வந்துட்டு அடிக்கடி பவர் ஃபெயிலியர் ஏற்படுது.
எடுத்துக்காட்டாக நான் சொல்கிறேன், ஏன்னா அங்கே ஒரு போராட்டம் நடந்தது, நானும் போயிருந்தேன். கோட்டக்குப்பம் நம்மளுடைய புதுச்சேரி தமிழ்நாடு பார்டரில் இருக்காங்க. 40,000 மக்கள் குடும்பங்கள் அங்கே வாழுது. அவங்க கேட்குறது என்ன, ஒரே ஒரு சப்ஸ்டேஷன், அது ஒரு சப்ஸ்டேஷன் அமைங்கன்னு சொல்லிட்டு 20 வருஷத்துக்கு மேலே போராடிட்டு இருக்கிறாங்க. ஒரு எலக்ட்ரிக்கல் சப்ஸ்டேஷன் ஒன்று வைக்கிறதுக்கு ரொம்ப ஒன்றும் செலவாகாது. ஆனால் அந்த சப்ஸ்டேஷன் வைக்கிறதுக்கு போயிட்டு அதை கேட்டால் நீங்கள் நிலம் கொடுங்கன்னு மக்களை பார்த்து திருப்பி கேட்குறது. இது என்ன அநியாயம் இதெல்லாம்? அரசுக்கு நிலம் இல்லையா? தரிசு நிலங்களை வாங்க முடியாதா? கையில் எடுக்க முடியாதா? கையகப்படுத்தி ஒரு சப்ஸ்டேஷனை போட முடியாதா? அதெல்லாம் எதுவுமே செய்யாது. அப்படி ரோட்டு ஓரமாக ஒரு வயக்காட்டில் சும்மா ஒரு ஏக்கரா நிலத்தை நீங்கள் வாங்கினீங்கன்னா முடிஞ்சு போச்சு, சப்ஸ்டேஷன் ஒன்று போடலாமே. அதை போட்டு அவங்களுடைய அந்த மின்குறையை தீர்க்கலாமே. அதுக்கு தயாராக இல்லை இவங்க. ஆனால் நீ நிறைய கட்டு, நிறைய கட்டணத்தை கட்டு அப்படின்னு பிடிச்சி பிடிச்சி யாருடைய ஆட்சியாக இருந்தாங்க, எல்லாம் ஒன்று தான். புரியுதுங்களா? நைட்டு நல்லா தூங்கிட்டு இருக்கிறோம், பவர் ஃபெயிலியர் ஆகுது. ஆனால் தமிழ்நாடு மின் மிகை மாநிலம் அப்படி எழுதி வச்சுட்டா உடனே மின்சாரம் மிகை ஆயிடுமா? இப்போ இன்னைக்கு கூட சொல்கிறாங்க, சாதனை படைத்து விட்டது தமிழ்நாடு. இப்போ கூட பார்த்தீங்கன்னா அதிகபட்ச காற்றாலை மூலமாக 4624 மெகாவாட் மின்சாரம் இன்றைக்கு உற்பத்தி, சாதனை அப்படின்ட்டு. காத்தடிச்சது தான் சாதனை, மின் உற்பத்தி பண்ணீங்க. ஆனால் கட்டணத்தெல்லாம் உயர்த்துறீங்க. என்ன விலைக்கு நீங்கள் பவர் பர்ச்சேஸ் அக்ரிமெண்ட்டு போட்டீங்க? அதிமுக ஆட்சி காலத்தில் எவ்வளோ போட்டாங்க? அதனால் எவ்வளோ இழப்பு ஏற்படுது நம்மளுக்கு? மின்சாரம் நிறைய நம்ம தயாரிக்கும் போது அப்போ வந்துட்டு அவன் ப்ரைவேட்டு மின்சாரம் கொடுத்து அவன் கொடுத்து வாங்க முடியல அப்படின்னோம்னா, பயன்படுத்த முடியல அப்படின்னோம்னா அதற்கு நீங்கள் கட்டணத்தை செலுத்தணும். அப்படி ஏற்பட்ட லாஸ் எவ்வளவு எல்லாத்தையும் சொல்லுங்கள். அப்போ ப்ரைவேட்டைஸ் பண்ணதுனால ஏற்பட்டது இழப்பா கெயினா? ப்ரைவேட்டைஸ் பண்ணீங்கல்ல, பவர் ஜெனரேஷன் அவங்ககிட்ட கொடுத்துருங்க, புரியுதுங்களா? கொடுத்துட்டு நீங்கள் வாங்கி பயன்படுத்துங்கன்னு சொல்லிட்டு அரசு சொல்லுது, இந்திய ஒன்றிய அரசு. ஏன்னா அப்போ தான் வந்துட்டு முதலீட்டாளர்கள் குறைக்க முடியும்ட்டு. அதனால என்ன இழப்பா லாபமா மாநில அரசுகளுக்கு அது சொல்லுங்க. அப்போ எவ்வளோ விடயத்தையும் சொல்லாமல் நான் வந்துட்டு மின் கட்டணத்தை உயர்த்துறேன், மத்திய அரசு எனக்கு அழுத்தம் கொடுத்துச்சு அப்படின்னு சொல்றது எந்த விதமான இதுவும் இல்லை. அது மாநில அரசுடைய திறமையின்மையே காட்டுது.
இப்போ இந்திய ஒன்றிய அரசு தரக்கூடிய இந்த மாதிரியான ஸ்கீம்ஸ், இப்போ ஃபார் PM Sri
இல்லை, கல்விக்கான அவங்க வந்துட்டு எதையுமே தர தேவை இல்லைங்க. கல்வியை பொறுத்த வரைக்கும் இந்த மாநில அரசு தன்னுடைய உரிமையை நிலைநாட்டணும் அப்படின்னோம்னா அவங்ககிட்ட வரக்கூடிய ஃபண்டை வச்சுக்கிட்டு நீங்கள் கல்வியை மேம்படுத்த முடியாது. நீங்கள் வந்துட்டு ஒரு 3.5 லட்சம் கோடிக்கு நீங்கள் வந்துட்டு 3.5 லட்சம் 4 லட்சம் கோடிக்கு பட்ஜெட் போடுறீங்க. இந்த மாநிலத்துக்கான கல்வி தேவையை நிறைவேற்ற முடியாது அவங்களால. எய்ம்ஸு அவங்க எடுத்து அந்த பெரிய கல்லூரி இதெல்லாம் அமைக்கிறோம், என்ன அதெல்லாம் அவனை கேட்டால் நான் கடன் வாங்கி அமைக்க போகிறேன்றான். ஒரு எய்ம்ஸுக்கு இணையான ஒரு உயர் சிகிச்சை அளிக்கக்கூடிய இதோ இங்கே சிறப்பு மருத்துவமனை ஒன்று உருவாக்கி இருக்கிறீங்களே, அந்த மாதிரி உருவாக்க முடியாதா? கிண்டியில் இருக்குல்ல.
வயது மூத்தவர்களுக்கான சிறப்பு சிகிச்சை கலைஞர் மு. கருணாநிதி போட்டு போட்டு வச்சிருக்கிறீங்களா? எவ்வளோ பெரிய மருத்துவமனை நல்லா தானே இருக்குது. அந்த மாதிரி ஒரு 10 மருத்துவமனை உருவாக்க முடியாதா நம்ம தமிழ்நாட்டில்? மனசு இல்லை, எதுவாக இருந்தாலும் என்ன அப்படி காட்டிட்டு ஒரு அரசியலை பண்ணிட்டு அப்படியே போயிடணும். திறந்து வைக்கிறதுக்கு மட்டும் கத்திரிக்கோலை தூக்கி வச்சுட்டு ரெடியாக இருக்கணும் ஃபோட்டோ எடுக்கிறதுக்கு. இதெல்லாம் ஏற்றுக்கொள்ளத்தக்கதல்ல.
இல்லை, அதான் மத்திய அரசு ஒதுக்கக்கூடிய இந்த மாதிரியான ஸ்கீம்ஸ் எல்லாம் வந்து மாநில அரசுகள் வந்து சேர மாட்டேங்குது.
ஏங்க, மத்திய அரசுக்கு போகக்கூடிய நிதி அப்படின்றது கட்டாயம் மாநிலத்துக்குடைய மேம்பாட்டுக்கு வரவே வராது. அது அதனுடைய தற்புகழ்ச்சிக்காகவும் கார்பரேட்டுகளுடைய முதலீட்டுக்கான திட்டங்களை நிறைவேற்றுவதற்கு தான் அந்த நிதி பயன்படுமே ஒழிய மாநிலங்களை எந்த மாநிலங்களுடைய மேம்பாட்டுக்கும் அது பயன்படாது. அதான் உத்தரப்பிரதேசத்துலேருந்து தமிழ்நாடு வரைக்கும் உண்மை. அவ்வளோதான். அந்த வரி பகிர்வை கூட்டணும். அதுக்கு என்னன்னா உண்மையான ஒரு கூட்டாட்சி வரணும். அதுக்கு நீங்கள் வேலை செய்கிறீங்க. அதான் இந்தியா கூட்டணி உருவாயிருக்கு. பொறுத்திருந்து நீங்கள் வேலை செய்யுங்க, மக்கள்கிட்ட அதை எடுத்து கொண்டு போங்க. ஆனால் உங்களிடம் இருக்கக்கூடிய குறைகளை முதல்ல நீங்கள் மக்களிடையே சொல்லுங்கள். அது சொல்லாதே நான் கட்டண உயர்வு பண்ணுவேன்னு சொல்லிட்டு அவங்க வந்துட்டு ஜிஎஸ்டி அப்படின்னு போட்டு அவங்க அழுவாங்க, இவங்க வந்துட்டு கட்டண உயர்வுன்னு போட்டு இவங்களும் அழுவாங்க. ரெண்டு பேருக்கும் அழுதுட்டு இதில் யார் பெருசு யார் சிறப்புன்னு சொல்லிட்டு நம்ம வந்துட்டு பகுப்பாய்வு பண்ணிட்டு இருக்க முடியுமா? இடம் போட்டுட்டு இருக்க முடியுமா? ஏற்றுக்கொள்ளத்தக்கதல்ல.
இப்போ கடந்த காலங்களில் வந்து மேற்கு வங்கத்தில் ரேஷன் கடையில் வந்து பிரதமருடைய புகைப்படம் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுடைய நிதியெலாம் வந்து குறைச்சிருந்ததெல்லாம் ஒரு செய்தி இருக்குது. இப்போ அந்த மாதிரி வந்து நீங்கள் மாநில அரசு மத்திய அரசு ஒதுக்கக்கூடிய நிதிகளுக்கு இல்லை அந்த மாதிரியான ஒரு ஸ்கீம்களுக்கு வந்து நீங்கள் பயன் வரல அப்படின்னா வந்து இந்த மாதிரியானதான் நிதிகள்லாம் வந்து குறைக்கப்படும் இல்லை வந்து நிறுத்தப்படும்ங்கிற மாதிரியான ஒரு பார்வை
மத்திய அரசுக்கு எங்கே இந்த நிதி வருது?
மாநில அரசு கிட்ட இருந்தா.
இப்போ ரஷ்யா, ஜெர்மனிலேருந்தா வருது. அப்புறம் மத்திய அரசு நிதினா என்ன அர்த்தம்? அது ஒன்றிய அரசனுடைய consolidated fund of India is belongs to the India, நாட்டுக்கே சொந்தமானது. நீங்கள் யார்? நீங்கள் அதை மேனேஜிங். இன்னும் நீங்கள் இன்னும் சொந்தமாக இது பண்ணி தயார் பண்ணி பண்ண மாதிரி பண்ணுறீங்க. ஸோ இதெல்லாம் ரொம்ப தப்பானது. மக்களினுடைய ஏமாளித்தனத்தை வச்சுக்கிட்டு மத்திய அரசு செய்யக்கூடிய வேலை இதெல்லாம். ஸோ அதெல்லாம் ஏற்றுக்கொள்ள முடியாது.
எங்களுடைய பல்வேறு கேள்விகளுக்கு உங்களுடைய ஆழமான கருத்துக்களை பகிர்ந்தமைக்கு மிக்க நன்றி சார்.